அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்தப்போ நல்லா தான் இருக்குது. ஒரு 18 மாதம், 1.5 வருஷம் கழித்து அந்த குழந்தைக்கு ஒரு ஜுரம், மூளை ஜுரம். அந்த ஜுரத்துக்கு பிறகு அந்த குழந்தையால் பார்க்க முடியல, கேட்க முடியல, பேச முடியல. இந்த மூணுமே இல்லை. அதுக்கு ஒன்றுமே புரியல. இந்த உணர்வுகள் மூலமாக தான் நம்ம ஒவ்வொன்றையுமே அறிந்து கொள்ள முடியும். பார்வை இல்லை, ஓசை இல்லை, பேச்சு இல்லை. அதனால ஒரு முரட்டு குழந்தையா அந்த குழந்தை வளர்ந்தது. அந்த பேரண்ட்ஸுக்கு அந்த ஸ்பெஷல் சைல்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னே தெரியல. அந்த பீரியடில் அப்போ இருந்த கிரஹாம் பெல், ஆமாம் அவர் தான் டெலிஃபோனை கண்டுபிடிச்சாரு. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் ஒரு நல்ல ஆசிரியை சொல்கிறாரு, அறிமுகப்படுத்துகிறார். அந்த ஆசிரியை அந்த பெண்ணோடையே வாழ்கிறாங்க. இணைந்து வாழ்ந்து தொடு உணர்ச்சி மூலமாக ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுக்குறாங்க. உதட்டில் அந்த குழந்தையோட கையை எடுத்து வச்சு தன்னுடைய உதட்டின் அசைவுகளால் வார்த்தை, அந்த கை விரல்களில் தொட்டு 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 ஒவ்வொரு எழுத்து, இப்படி ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அந்த குழந்தை அமெரிக்காவின் மிகச்சிறந்த பெண்மணி என்ற பெயரை பெற்றார். அவர் ஹெலன் கெல்லர். மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் ஒரு பெண்மணி நட்சத்திரம். அவங்கள பற்றி இப்போ இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஜூன் 27 அவரின் பிறந்த நாள். அந்த நாளில் இங்கே நாம் இதை பேசுகிறோம். இன்னொரு பொருத்தம் அதில் இருக்குது. இப்போ நான் எனக்கு வெளியிட கொடுத்த புத்தகம் கருவிலிருந்து குரு வரை. இது கேள்வி பதில்கள் கொண்ட புத்தகம். பொதுவாக எல்லார் மனசுலையும் இருக்கிற ஆன்மீகம் தொடர்பான, வாழ்க்கை தொடர்பான சந்தேகங்கள், எளிமையான கேள்விகள், அதற்கெல்லாம் வலிமையான பதில்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் முதல் சாப்டர் அப்படின்றது சைல்டு ப்ராடிஜி, குழந்தை மேதைகள். அதனால தான் அதுக்கும் இதுவும் பொருத்தமாக இருக்குது. அந்த தேதியில் இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறேன். அதன் முதல் கேள்வியே இந்த கேள்வி.
அது நமக்கு தெரியும், நம்ம எவ்வளோ பேர் பார்த்துருப்போம். இப்போ கணித மேதை ராமானுஜர், சகுந்தலா தேவி, ஏன் நம்ம இளையராஜாவே ஒரு சைல்டு ப்ராடிஜி தான். அவருக்கு அவர் ஒவ்வொரு பேட்டிலையும் நான் போய் உட்கார்றேன், ஆனால் வந்து எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றது தான் அவர் சொல்கிறது. அவர் சின்ன வயதிலிருந்தே இசையுடன் வாழ்ந்தவர், இசையே இசையாக வாழ்ந்து இன்றைக்கு மிகப்பெரிய சாதனைகள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையுமே சொல்லலாம். மொசார்ட் அவரும் சின்ன வயசுலேருந்தே ஒரு குழந்தை மேதை. கமலஹாசனை கூட அதில் சேர்க்கலாம். ஏன் இவங்கெல்லாம் ஸ்பெஷலாக? எல்லாரும் அதே 10 மாதம், எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி தான் பிறக்குது. ஒரு செடியில் வந்து எல்லா பூக்களும் ஒரே மாதிரி தான் பூக்குது. ஆனால் இந்த மாதிரியாக சில குழந்தைகள் மட்டும் சிறப்பு தகுதிகளுடன் பிறப்பது ஏன்? அதுதான் முதல் கேள்வி. அதற்கு தான பதில் வந்து ரொம்ப அருமையாக எளிமையான உதாரணத்தோட அவர் குறிப்பிட்டிருக்கார். ஆக்சுவலாக அறிவியல் பூர்வமான பதில் அப்படின்றது என்னன்னா, it's also an abnormality. அது ஒரு நோயாகத்தான் கருதப்படுது. அது சைல்டு ப்ராடஜி ஒரு 130க்கு மேலே ஐக்யூ லெவல் அப்படியெல்லாம் இருக்கிறதுன்றது அவர்கள் மேல் வந்து உள்ள மற்றவர்களுக்கு ஒரு மரியாதையும் ஒரு வியப்பும் ஏற்பட்டாலும் கூட, எப்படி வந்து இப்போ ஆட்டிசம் அப்படின்றது ஒரு குறைபாடோ அந்த போல இதுவுமே ஒரு வகையான அப்நார்மாலிட்டி அப்படின்ற மாதிரி அவங்க முடிச்சிடுறாங்க. இன்னொரு லேசான சில காரணங்கள்ல ஜெனட்டிக்கல் தொடர்ச்சி சில பதிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா குரு அவர்கள் இதில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது வந்து இந்த ஜென்மத்தில் ஏற்பட்ட அறிவு இல்லை. ஒவ்வொரு உயிருக்கும் பல ஜென்மங்கள் இருக்கு. உன் ஜென்மங்களில் ஏதோ ஒரு ஜென்மத்தில் சேகரித்த அறிவு, அதன் பதிவு, அதன் தொடர்ச்சி தான் இது. அது இப்பவே வந்து ஒரு 25 வருடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்த ஒரு 5 வயது குழந்தை சாதிக்குதுன்னா அது இப்போ எங்கே கற்றுக்க முடியும்? பட் அது செய்யுது. பட் அதற்கான ஒரே காரணம் அப்படின்றது பூர்வ ஜென்மத்திலிருந்து வருகிற அறிவின் அந்த தொடர்ச்சி, ஏதோ ஒரு ஜென்மத்தில் கற்றுக்கொண்டதின் மிச்சம் அப்படின்னு ஒரு கன்வின்சிங்கான அந்த ஜென்மம் அப்படின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்கிற நபர்களுக்கு அதை பார்க்கிற பார்வைக்கு அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்கிற ஒரு விஷயமா தான் அந்த பதில் இருக்கு.
அது வர்றப்ப அதோட தொடர்ச்சியாக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கர்மா, கர்ம வினை, இது ஆன்மீகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கையாளப்படுகிற ஒரு தலைப்பு. எல்லா செயல்களுமே ஒரு செயல்ன்றது தான் கர்மா, அதோட வார்த்தை தான் கர்மா. போன ஜென்மத்து கர்மா, அந்த கர்மாவின் வினை தான் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கும் நல்லதும் கெட்டதும் மகிழ்ச்சியும் சோகமும் அப்படின்ற அந்த கர்மா தியரி இருக்கு இல்லையா? இந்த கர்மா தியரியை ஏற்றுக்கொண்டால் எல்லா கேள்விகளுக்குமே பதில் கிடைச்சிடுது. அது கஷ்டம் ஏற்றுக்கிறது. ஏன்னா லாஜிக்கல் மைண்ட் இருக்கிற இந்த சமூகத்தில், எல்லாமே கேள்விகளால் நிரம்பிய இந்த சமூகத்தில் இதை வந்து உணர்வது அல்லது ஏற்றுக்கொள்வது அப்படின்றது கஷ்டமான விஷயம். இப்போ பெஹல்காமில் சுற்றுலா போன பயணிகள் திடீரென்று ஒட்டு மொத்தமாக அத்தனை பேர் சுடப்பட்டு இறந்த போது இது எல்லாமே அவங்களோட பூர்வ ஜென்மத்தோட கர்ம பலனா வினையா ஒரு கேள்வி வருது. அகமதாபாத்தில் வந்து விமான விபத்தில் 262 பேர் ஒரே நேரத்தில் பல நாடுகளை சேர்ந்தவர்கள், சின்ன குழந்தைகள்லேருந்து ஃபேமிலியிலேருந்து பல கனவுகளோட போனவங்க ஒரு வினாடியில் 3 வினாடிகளில் இறந்து போவது என்பது அது லாஜிக்கல் மைண்டோட பார்க்குறப்ப நம்மளால் இதை ஏற்றுக்க முடியல. அதில் ஒரே ஒருத்தன் மட்டும் தப்பிச்சான் அப்படின்றதும் இன்னமுமே கேள்விகள், அதுக்கு அதை சுற்றி நிறைய கேள்விகள் வேற போயிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்குமே சயின்ஸ்ன்னு பார்த்தா சயின்ஸில் ஒரே ஒரு ஆங்கிள் தான், ப்ராபபிலிட்டி, வாய்ப்பு இருக்கிறது. ஒரு காயின் அப்படி சுண்டி போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஹெட் டெய்ல் ரெண்டு சான்ஸ், ரெண்டே சான்ஸ் தான். ஒரு 10 தடவை சுண்டி போட்டோம்னா 10 தடவையும் ஹெட் விழலாம், 10 தடவையும் டெய்ல் விழலாம், 9 1 8 2 இப்படி ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸ் இருக்கு இல்லையா? This is called probability. 10 தடவையும் ஏன் தலை விழுந்துச்சு? We cannot question it. That is probability. வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறதுன்ற ஒரே இதில் அது அடைஞ்செடுத்து சயின்ஸில். அந்த வாய்ப்பு இருக்கிறதுன்றது எப்படி அப்படின்றதுக்கு ஆன விளக்கம் ஆன்மீகத்தில் கர்ம வினை அப்படின்றது தான் குருமார்கள், பல குருமார்கள் சொல்கிற விஷயங்கள். அதைத்தான் அவரும் வழிமொழிகிறார். இதை விட இன்னும் வந்து எளிமையான எல்லார் மனசுலையும் உள்ள கேள்விகளில் இந்து மதத்தில் மட்டும் ஏன் இத்தனை கடவுள்கள்? ஒரே கடவுள் இல்லாமல் எக்கச்சக்கமான கடவுள்கள் இருக்கு இந்து மதத்தில் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில். இந்த பதில் ரொம்ப கன்வின்சிங்காக இருந்துச்சு எனக்கு. அதுக்கு ஒரு எளிய உதாரணம் ஒன்று சொல்கிறாரு. உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல கல்லூரியில் அட்மிஷன் வேணும், போய் கேட்குறீங்க. ஆனால் அந்த கல்லூரியில் அட்மிஷன் முடிஞ்சிருச்சு, இல்லை சீட்டும் இல்லை, மறுக்கப்படுது. ஆனால் உங்களுக்கு பிரைம் மினிஸ்டரை தெரியும், அங்கெல்லாம் போவேணான்னு இப்படி பார்த்தீங்க, கிடைக்கல. சரி, இப்போ வேறு வழி இல்லை, ஏன்னா பையனுக்கு சீட்டு வாங்கியே ஆகணும். இப்போ பிரைம் மினிஸ்டரை தொடர்பு கொள்கிறீங்க. பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்படியா சரி ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் என்ன செய்வார்? தன்னுடைய காரியதரிசியை, செக்ரட்டரியை கூப்பிட்டு எப்பா இதை பாரு அப்படிம்பார். செக்ரட்டரி என்ன பண்ணுவார்? ஒரு நாள் தமிழ்நாடு அரசு எந்த கல்லூரி இங்கே வேணுமோ இந்த கல்லூரி ஃபஸ்ட்டு அதை இங்கே அரசுக்கு ஃபோன் பண்ணி அங்கே அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு சொல்லுவார். அவர் என்ன பண்ணுவார்? கல்வித்துறை தொடர்பான ஒரு செயலாளருக்கு சொல்லுவார். அவர் என்ன செய்வார்? அந்த கல்லூரியின் முதல்வரை அவர் தொடர்பு கொள்வார். ஸோ இந்த மேலே இருக்கிற அந்த பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து சிவன், அவர் தான் எல்லா கடவுளுக்கும் தலைமை அப்படின்னு சொன்னால், அவருக்கு கீழே உங்களுக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்காக இருக்கும் துணை கடவுள்கள் தான் இத்தனை கடவுள்களும் அப்படின்றது தான் அவருடைய ஒரு விளக்கமாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த சகுனம் பார்க்கறதுன்றது மூட நம்பிக்கை இல்லையா? இந்த நல்ல நேரம் பார்த்து தான் ஒன்று ஒன்றும் செய்யணுமா அப்படின்ற இது எளிமையான ஒரு கேள்வி. எல்லா நேரமும் நல்ல நேரம் தானே. இப்போ அமெரிக்காவில் ஒரு டைம், நமக்கு ஒரு டைம் இருக்கே, அப்போ சுழன்றுக்கிட்டு தானே இருக்குது பூமி. நம்ம அறிவுபூர்வமாக நிறைய கேள்விகள் கேட்போம். ஸோ எதுக்கு இந்த நல்ல நேரம் பார்த்து செய்யணும், எதுக்கு இந்த சகுனம்லாம் பார்க்கணும்? இது எளிமையாக எல்லார் மனசுலையும் இருக்கிற ஒரு கேள்வி. இதற்கும் அவருடைய ஒரு பதில் அப்படின்றது என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறோம் சாலையில். நமக்கு நல்ல கார் ஓட்ட தெரியும், சாலை விதிகள் தெரியும், நல்ல பராமரிக்கப்பட்ட கார். ஒரு இடத்துக்கு போய் சேரணும், ஒரு வெளியூருக்கு போய் சேரணும். ஹைவேஸில் திட்டமிட்டபடி நாம் நினைத்தபடி நாம் சிறப்பாக ஓட்டினால் மட்டும் போய் சேர்ந்துட முடியுமா?
அதற்கு அப்புறம் எத்தனை ஃபேக்டர்ஸ் உதவினால்தான் அது பண்ண முடியும். நம்மை போல அதே சாலையில் வாகனம் ஓட்டுகிற அத்தனை பேரும் அந்த விழிப்புணர்வோடு ஓட்டணும். எவனுமே தவறு செய்யக்கூடாது, மழை வரக்கூடாது, இடி வரக்கூடாது, நடுவில் வந்து ஒரு ஒரு ஏதாவது அரசியல் ஊர்வலம் இப்போதான் நமக்கு நிறைய இருக்கேன், அந்த மாதிரி வந்து பாலம் இடிஞ்சு விழக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம் கண்ட்ரோலில் இல்லாத, ஆனால் ஒரு பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற இதர ஃபோர்ஸ். இந்த மற்ற விஷயங்களும் நம் திறமையும் சேரும் பொழுதுதான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியுமே ஒழிய நம் திறமையால் மட்டும் முடியாது. இது அவருடைய விளக்கத்தில் இன்னொரு விளக்கம். அப்புறம் இந்த எதிர்காலத்தை பற்றி இப்பயே நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? இதுக்கும் அவருக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் அவர் மாம்பழத்தை ஒரு உதாரணமாக எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அதில் என்ன உதாரணம் சொல்கிறாருன்னா, எதிர்காலத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்க முடியுமான்ற கேள்விக்கு அவர் சொல்கிறப்போ கையில் ஒரு மாம்பழம் இருக்குது, அந்த மாம்பழத்துக்குள்ளே ஒரு கொட்டை இருக்குது, ஒரு விதை. அது எதிர்காலத்தில் ஒரு மரம். அது எதிர்கால மரமாக நம்மால் பார்க்க முடிஞ்சால் அது ஒரு சூட்சுமமான ஒரு பார்வை. ஒரு பழமாக மட்டுமே நம்ம பார்த்தோம்னா நிகழ்காலம். அந்த எதிர்கால மரத்தை அந்த கொட்டைக்குள்ளே நம்மளால் பார்க்க முடிந்தால் அதுதானே எதிர்காலத்தை பார்க்கறது. இது ஒரு எளிய உதாரணம். எல்லா விஷயத்திலையும் அந்த சூட்சுமமான ஒரு பார்வை நமக்கு அமைய பெற்றால், அது நம்ம வளர்த்து கொண்டால் அது நிச்சயமாக எதிர்காலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது அவருடைய ஒரு விளக்கம். மொத்தமாக இந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமே எளிமையாக படிக்க முடிஞ்சது. அதாவது ஒரு தோழன் மேலே தோளில் கை போட்டு பேசுகிற மாதிரியான ஒரு புத்தகம், எளிமையான நடை. அவர் அந்த பேசினப்பயே வந்து புரிஞ்சிட்ருப்பீங்க எவ்வளோ எளிமையாக பேசினாருன்றது. அதே தான் அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படியே இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான கேள்விகள் நிறைய இருக்குது. எல்லா கேள்விகளுக்குமான பதிலை நான் இங்கேயே சொல்லிகிட்டு இருந்தால் இந்த புத்தகம் யாரும் வாங்க மாட்டீங்க இல்லையா? அதனால் இந்த புத்தகத்தை வாங்குங்கள். வாங்கி உங்கள் மனதில் இருக்கும் பல கேள்விகளுக்கான விடைகளை இதில் கண்டடையுங்கள். அதை தவிரவும் இந்த மாதிரியான ஆன்மீக சிந்தனைகள் கொண்ட குருமார்கள் இந்த பதட்டமான சூழ்நிலையில் இருக்கும் நம் சமுதாயத்திற்கு தேவைப்படுகிறார்கள்.
அதாவது இந்த கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது இரண்டு வகையான ஒரு நம்பிக்கைகள். கடவுள் இருக்கிறார் என்பது ஒரு நம்பிக்கை, கடவுள் இல்லை என்பது ஒரு நம்பிக்கை. ஆனால் இரண்டுமே நம்பிக்கை அப்படிங்கிறப்போ ரெண்டுமே தவறானது அப்படின்றது இவருடைய உரையில் ஒரு இடத்துல வருது. ஏன்னா நம்பிக்கை அப்படின்றது வேற, உணர்தல் அப்படின்றது வேற. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்புவதும் ஒரு நம்பிக்கை, கடவுள் இருக்கிறார் என்று நம்புவதும் ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைக்கு அதுக்கு உதாரணமாக வந்து ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வந்து ரெண்டு கைகள் இருக்குதுன்றது நம்பிக்கையா உணர்கிறீர்களா அப்படின்னு கேட்குறார். அவருடைய வகுப்புகளில் கேட்ட கேள்வி அது. அந்த கேள்விகளில் வகுப்புகளில் உள்ளவங்க முதல்ல வந்து கடவுள் கைகள் இருக்கிறதுன்னு நம்புறவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு கேட்குறப்ப எல்லாரும் கை தூக்கிடுறாங்க. இது கை இருக்குன்றது உங்களுக்கு நம்பிக்கையா இல்லை கை இருக்குன்னு உணர்றீங்களா அப்படின்னு அவர் கேட்குறப்ப எல்லாரும் கீழே போட்டுடுறாங்க. ஸோ நான் உணர்கிறேன். ஸோ நம்பிக்கையுடன் இருப்பதும் சரியில்லை, நம்பிக்கையின்மையும் சரியில்லை. தேடல் அப்படின்றது ஒன்று தான் சரியானது. தேடி போய் தெரிந்து கொள்வது. அப்படி தேடி போய் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு விளக்காக குருமார்கள் தேவைப்படுகிறார்கள்.